சென்னை மந்தவெளி, தேனாம்பேட்டை, ராயப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் வந்து தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட இருவரை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர். 4 பெண்களிடம் 20 சவரன் தங்க நகைகள் பறிக்கப்பட்டுள்ளன.
சென்னை மந்தைவெளி 11வது ட்ரஸ்ட் குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் ஜாக்குலின். இவர் மந்தைவெளியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். ஜாக்குலின் பள்ளியிலிருந்து தனது வீட்டிற்கு நடந்து வந்துள்ளார். 11வது ட்ரஸ்ட் குறுக்கு தெருவில் நடந்து செல்லும் போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் ஜாக்குலின் கழுத்தில் இருந்த 11 சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். அதனால் அதிர்ச்சியடைந்த ஜாக்குலின் இது தொடர்பாக பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
3:30 மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே ஸ்ட்ரீட்டில் வரும்போதே 2 பேர் வந்தாங்க. சரி அவங்களுக்கு போகணுமேனு வழி விட்டு நின்றேன். போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்தாங்க. சரி திரும்ப வராங்களே நம்ம அங்கனுக்குள்ளே நிற்போம்னு தான் நான் அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருந்தேன். போகையிலே பறிச்சுட்டு போயிட்டாங்க சார். கத்துனேன். கத்துறதுக்குள்ளே அவங்க பைக்கை ரைஸ் பண்ணதுனால என்னோடய சவுண்டு யாருக்குமே கேட்கல. அந்த ஸ்ட்ரீட்டில் யாருமே இல்லை. 2 பேர் இருந்தாங்க சார். பின்னாடி உள்ளவங்க தான் இருந்தது.
இதேபோன்று ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் பானு என்கிற மூதாட்டி நடந்து செல்லும் போது இதே கும்பல் பானுவின் கழுத்தில் இருந்த 3 சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். பின்னர் அந்த இருசக்கர வாகன செயின் பறிப்பு திருடர்கள் போயஸ் தோட்டம் அருகே உள்ள வீனஸ் காலனியில் சாலையில் நடந்து சென்ற அலமேலு என்கிற மூதாட்டியின் கழுத்திலிருந்த 3 சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். இதைத் தொடர்ந்து அந்த திருடர்கள் தேனாம்பேட்டை டாக்டர் தாமஸ் சாலையில் நடந்து சென்ற உஷா என்ற பெண்ணின் கழுத்திலிருந்த 3 சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். தொடர் சங்கிலி பறிப்பின் மூலம் 4 பெண்களிடமிருந்து 20 சவரன் தங்க நகைகள் பறிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து விசாரணை செய்த போலீசார் அப்பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது ஹெல்மெட் போட்டுக்கொண்டு ஒருவர் இருசக்கர வாகனத்தை இயக்குவதும் பின்னால் அமர்ந்த மற்றொருவர் தொப்பி அணிந்து சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் அந்த நபர்கள் மயிலாப்பூரில் உள்ள ஒரு பேக்கரியில் குடிநீர் பாட்டில் வாங்கி குடித்தது அங்கு பொருத்தியிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. அந்த காட்சிகளையும் கைப்பற்றிய போலீசார் தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட இருவரது சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டுள்ளனர். சென்னையில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் இவர்களது படங்களை அனுப்பி வைத்து இருவரையும் பிடிக்க வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை பிடிக்க தனிப்படையும் அமைத்து விசாரணை செய்து வருகின்றனர். நியூஸ் 7 தமிழுக்காக செய்தியாளர் மணிகண்டன், சென்னை.